புதுக்கோட்டை என்றைக்குமே கழகத்தின் கோட்டை என்று சொல்லுகின்ற வகையில மிகுந்த எழுச்சியோடு சிறப்பாக இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. முதல் பெண் மருத்துவரான அம்மையார் முத்துலட்சுமி ரெட்டி அவர்களை தந்த மண் இந்த புதுக்கோட்டை மண் என்பது இந்த புதுக்கோட்டையுடைய சிறப்பு. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் எனக்கு கூடுதல் பெருமை. நாட்டில் எவ்வளவோ மருத்துவர்கள், மருத்துவத்துறை பணியாளர்கள் இருக்கலாம். ஆனால் அவங்களுக்கும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மருத்துவ அணியில் இருப்பவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் உண்டு. மற்ற மருத்துவர்களும் மருத்துவ பணியாளர்களும் மனிதர்களுக்கு ஏற்படுகின்ற நோய்களை மட்டும்தான் சரி செய்வாங்க. ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மருத்துவ அணியில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் மனிதர்களுக்கு ஏற்படும் நோய்களை மட்டுமல்ல, இந்த சமுதாயத்தில் ஏற்படுகின்ற நோய்களையும் தீர்த்து வைக்கின்ற ஆற்றலையும் பெருமையும் பெற்றவங்க நம்முடைய மருத்துவ அணியினுடைய நிர்வாகிகள். சமுதாயம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறது, அதற்கு சிகிச்சை தேவை என்று சொன்னால் பலரும் நம்பாத ஒரு சூழல் ஒரு காலத்துல இருந்துச்சு. நம்பாட்டா கூட பரவாயில்ல, சிகிச்சை அளிக்க வருகின்றையும் எதிர்த்தாங்க. ஆனாலும் பின்வாங்காமல் இந்த சமுதாயத்திற்கு ஏற்பட்டுகின்ற நோய்களை சரி செய்வதற்காக புறப்பட்டவர்கள் தான் தந்தை பெரியார் அவர்களும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களும். ஆனால் இந்த சமுதாய பணியை அவர்கள் செய்ய ஆரம்பித்த காலத்திலிருந்து பொதுமக்கள் கிட்டே வரவேற்பு கிடையாது. கல்லால் அடிச்சாங்க, தக்காளி அடித்து வீசினாங்க, முட்டையால் அடிச்சாங்க, தடிகளால் தாக்குனாங்க. இங்கே சிவகங்கையில இருந்து நிறைய பேர் நீங்க வருகை தந்திருக்கீங்க. ஒரு முறை தந்தை பெரியார் அவர்கள் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுவதற்காக சிவகங்கை சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த காலத்து சங்கிங்க பழைய செருப்புகளை வச்சு ஒரு தோரணமா கட்டி பெரியாருக்கு வரவேற்பு கொடுக்கறதுக்காக பண்ணாங்க. அதை பார்த்த பெரியாருடைய தொண்டர்கள் அந்த செருப்பு மாலையை அறுத்து கீழே போடுறதுக்கு முயற்சி செஞ்சாங்க. ஆனா பெரியார் அவர்களை எல்லாம் தடுத்தார். தடுத்துட்டு என்ன தெரியுமா சொன்னாரு? பொதுவா யாரையாச்சும் வரவேற்கணும்னா மா இலைகளை தோரணமாக கட்டி தொங்க விடுவாங்க. மா இலை எல்லா இடத்துலயுமே கிடைக்கும், ரொம்ப சுலபமா கிடைக்கும். ஆனா இங்க இவங்க என்ன வித்தியாசமா வரவேற்கணும்னு பழைய செருப்புகளை மாலையா செஞ்சு தோரணம் கட்டி இருக்கிறாங்க. ஆகவே இதைத்தான் நான் பெரிய வரவேற்பாக நான் பார்க்கிறேன் என்று சொன்னவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். அதேபோல் முத்தமிழர் கலைஞர் அவர்கள் சுயமரியாதை இயக்க கொள்கைகளை பிரச்சாரம் செய்ததால் ஒரு முறை புதுச்சேரியில கலைஞர் அவர்களே தாக்கப்பட்டாங்க. தந்தை பெரியார் தான் கலைஞரை மீட்டு மருந்திட்டு ஈரோட்டுக்கு அழைச்சிட்டு போனார். கலைஞர் அவர்கள் மீது ஒரு சில கும்பல் ஏச்சுக்களையும் பேச்சுக்களையும் தொடர்ந்து வீசிக்கொண்டே இருந்தன. அவர் சாகிற வரைக்கும் போராட்டத்தை சந்திச்சார். இறந்த பிறகும் போராட்டம் நடத்தி அதையும் ஜெயிச்ச ஒரே தலைவர் தான் முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள். நீங்க இதை உணர வேண்டும். கலைஞர் சொன்னார், நீங்க என்ன வேண்டுமானாலும் பேசுங்க, அதையெல்லாம் உரமாக்கி கொண்டு நான் வளர்வேன், என்றென்றும் மக்களுக்காக உங்களுக்காக உழைப்பேன் என்று சொன்னவர் தான் முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு நம்முடைய தலைவர் அவர்கள், நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் வழியில தமிழ்நாட்டை உயர்த்தி பிடித்துக் கொண்டிருக்கிறார் தன்னுடைய செயல்பாட்டுகள் மூலமாக. கடந்த 1.5 ஆண்டுகள் மட்டும் சமூக நீதி மற்றும் பகுத்தறிவு மருத்துவ அணி ஏராளமான நிகழ்ச்சிகளை நீங்க நடத்தியிருக்கிறீங்க. கலைஞர் நூற்றாண்டை முன்னிட்டு ஒரு ஆங்கில கருத்தரங்கம், பேரிடர் நேர மருத்துவ உதவி நிகழ்ச்சிகள், தமிழ்நாட்டுடைய 6 மண்டலங்கள்ல சமூக நீதி மற்றும் பகுத்தறிவு பாசறை கூட்டங்கள் என நிறைய நிகழ்ச்சிகளை நடத்தி காட்டி இருக்கிறீங்க. அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். முதல் பாசறை கூட்டத்தை தஞ்சையில நடத்தினீங்க. இன்னைக்கு கடைசி கூட்டத்தை புதுக்கோட்டையில நிறைவு செஞ்சிருக்கிறீங்க.
உண்மையை சொல்லணும்னா நிறைவு செஞ்சிருக்கீங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். இன்னைக்கு தான் ஆரம்பிச்சிருக்கீங்க. நீங்க பேசிய அந்த கருத்துக்கள்லாம் இன்றோடு மேடையோடு நின்று விடக்கூடாது. இங்க பேசப்பட்ட கருத்துக்கள் தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் ஒவ்வொரு காதலையும் போய் சேர வேண்டும்.